அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விசுவாவசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம். விசுவாவசு அப்படிங்கிற அந்த வருடமானது 39வது வருடமாக வருகின்றது. பங்குனி மாதம் 30ஆம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை, அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி 2:22 திங்கட்கிழமை பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம், பிரதமை திதி. அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது. எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம், எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அது மழையாக இருந்தாலும் சரி, இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, விபத்துக்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்லை, அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது. சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார்.
அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அதே போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும், குறிப்பாக இந்தியா மற்றும் 12 ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்தீங்கன்னா அது 65 பங்கும், விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59 பங்கும் இருக்க போகிறது. இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிட்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது. ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை, பங்குச்சந்தை, கலைத்துறை போன்ற விஷயங்கள் வெகுவாக மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் பெறும். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். நவக்கிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான், இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் 4 முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார். ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக ஆயப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள். குறிப்பாக ராஜாவா இருக்கிற அந்த சூரியன் மிக முக்கியமாக, அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும். எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள், விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம். இந்த நேரத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார். மக்கள் நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு தடை இருக்கும். கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்ய போகிறது. ஆனால் என்ன, டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சரி, தனிநபர் வருமானம் அதிகமாகிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும். மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது. வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும். ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பொதுவாக அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள். குறிப்பாக 4 பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார். குரு பகவான் சேனாதிபதியாக, அதாவது சஸ்யாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும். நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளும். தப்பு செய்யறதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள். அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்திக் கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டில் 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும். முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025 இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2026 வர இருக்கின்றது. இந்த 2 சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும். இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும். பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு இருக்கும். சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம். உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும். மழை, ஏராளமான மழை இருக்கும். கடந்த ஆண்டை விட 2 மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதியடையச் செய்யும். அரசியல் பெரும் தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள். யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம். அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கும். அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும். வாக்கியப்படி பார்த்தோமேயானால் இந்த விசுவாவசு ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூன்று பயிற்சிகளும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பயிற்சியும், 2026 6ஆம் தேதி மார்ச் மாதம் சனி பயிற்சியும் நடைபெற இருக்கின்றது. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 2025 பயிற்சியாகி மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி 12 ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, ஏற்கனவே மியான்மார் பாதிக்கப்பட்டதை போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும். அது வெள்ளமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது. பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம். ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும். பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும். சரி, 12 ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம். அன்பிற்கினிய மீன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற அந்த கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக மீன ராசியை பொறுத்தவரை 5 மடங்கு ஆதாயமும் 5 மடங்கு விரயமும் இருக்கின்ற ஒரு சமகால அமைப்பு தான். லாப நஷ்டம் எல்லாமே சமமாக இருக்கும். வருமானத்துக்கேற்ற செலவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். மீன ராசியை பொறுத்தவரை மீன ராசியில் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதில் பூரட்டாதியை பொறுத்தவரை முதல் 4 மாதம் நல்லா அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது 4 மாதம் சுமாராக இருக்கும். திரும்ப கடைசி 3 மாதம் நல்ல அற்புதமான பலன்களை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை முதல் 6 மாதம் அவர்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் 4 மாதம் பணமாகட்டும், அவர்களுடைய முயற்சிகளாகட்டும், அவர்களுடைய எண்ணமாகட்டும், லட்சியம், குறிக்கோள் எல்லாமே வெற்றியை நோக்கி நகருகின்ற ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும். அதன் பின் வருகிற 8 மாதமும் சுமாரான பலன்தான் இருக்கும். முதல்ல ஒரு அறுவடை செய்ததை வைத்தே நம்ம கடைசி 8 மாதத்தையும் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வருவாங்க. நமக்கு வர வேண்டிய லாபம் பணம் கூட மெதுவாக வருகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை முதல் 4 மாதம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி கூட இருக்கலாம். அடுத்த 4 மாதம் பரவாயில்லப்பா, கொஞ்சம் பெட்டர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. கடைசி 4 மாதம் மிக அற்புதமான பலாபலன்களை, யோகமான பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மீன ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில கவலைகள், அது மனக்கவலையாக இருக்கலாம், இல்லை உடல் கவலையாக கூட இருக்கலாம். அதற்காக சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். அதற்காக பணம் செலவழிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரிய உடல் பாதிப்பு இல்லைனாலும் மந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம எதுவுமே சுறுசுறுப்பாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மெதுவாக செய்கின்ற விஷயம், இதனால் நமக்கு ஏற்படுகின்ற சில பிரச்சனை. ஆஃபீஸில் நம்ம மெதுவாக வேலை பண்ணுற மாதிரி இருந்தால் அது விமர்சனத்துக்குள்ளாகும். அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சல்கள், இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய சிக்கல்கள் சிலவற்றை சனி பகவான் ஜென்ம ராசியிலிருந்து தருவார்.
நாலாவது வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். நல்ல சுகஸ்தானத்தில் இருக்கிறது, நல்ல சுப கிரகம், அற்புதமான அமைப்புன்னு கூட சொல்லலாம். என்ன நாலாவது வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது வீடு மாற்றமோ இடமாற்றமோ வேலையில் மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார். அது நல்லதுக்கு தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வீடு வாசல் போன்ற புதிய சொத்துக்களை சேர்க்கின்ற, வாகனத்தை சேர்க்கின்ற ஒரு அமைப்பாக கூட இருக்கலாம். மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். மாணவர்களுக்கு அவங்க முயற்சிகளுக்கு ஏற்ற மதிப்பெண்கள் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்க நினச்ச காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும். இப்போ முயற்சி பண்ணால் அவங்களுக்கு கிடைத்த விரும்புகின்ற பாடப்பிரிவில் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாலில் குரு ஓகே, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன ஒரே ஒரு விஷயம், தாயாருடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகப்படும், சீராகும். அவர்களுடைய மருத்துவ செலவு வெகுவாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டில் கேது. பொதுவாக கேது, ராகு, சனி மூன்று பேருக்குமே 6, 3, 6, 11, 10 ஆகிய இடங்கள் நல்ல பலனை பெறுகின்ற இடமா இருக்கும். அப்போ ஆறாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறது நல்லது தான். எதிரிகளை வெல்லக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும். அல்லது எதிரிகளை இனம் கண்டு கொண்டு அவர்களிடமிருந்து ஒதுங்கி செல்லுகின்ற ஒரு புத்திசாலித்தனத்தை கேது பகவான் தருவார். நம்ம இதுவரைக்கும் பகை காரணமாக அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக வழக்காடு மன்றத்தில், நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்குகளை வைத்திருப்போமேனால் அதெல்லாம் பைசலாகிற காலகட்டமாக இருக்கும். கேது பகவான் நீதி மன்றத்திற்கு அதிபதியாக காரகராக இருப்பதால் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகள் முடிவுக்கு வரப்படும். அதே நேரத்தில் நோய் சம்பந்தப்பட்ட சில எதிர்பாராத என்ன காரணம்னே தெரியாத சில நோய்கள் வந்தாலும் பொதுவாக இந்த காலகட்டத்தில் கேது பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட இடங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு திருமணத்தில் இருந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இப்போ 7வது வீட்டுக்கு 12வது வீட்டில் கேது. ஆகவே திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சந்தோஷமான முடிவு எட்டப்படும். அல்லது ஏதோ காரணத்தினால திருமணம் கொஞ்சம் சரியில்லாத இருந்தால் அது சரி செய்யப்படும்.
அதே நேரத்தில் மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் 12வது வீட்டில் ராகு, 12வது வீடு விரயஸ்தானம், பிரம்மாண்டமான செலவுகளை ஏற்படுத்தக்கூடியவராக ராகு பகவான் இருப்பார். ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டம், அது கொஞ்சம் எல்லா விஷயங்களிலுமே நீள அகல உயரமாக பார்க்கக்கூடியவராக இருப்பார். சாதாரணமாக சின்னதாக செய்கிற ஒரு ஃபங்க்ஷனை மிகப்பெரிய அளவில் பணம் செலவழித்து, ஏராளமான பணம் செலவழித்து செய்கின்ற ஒரு தன்மை இருக்கும். ராகுவினால் சில பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சில சமயங்களில் நம்ம வாய் ஏதாவது சொல்வதனால் ஏற்படுகின்ற பண செலவுகளும் இருக்கும். யாராவது ஏதாவது கேட்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன், அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு தான் தெரியாமல் சொல்லி அதனால் நமக்கு செலவுகள் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். குரு பகவானோட பார்வையானது 8, 10, 12 ஆகிய இடங்களில் விழுது. மூணுமே ஒரு அழுத்தம் நிறைந்த இடம். 8ங்கிறது நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, அவமானம், தீராத நோய் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கறது நல்லது தான். 10ங்கிறது நம்ம வேலையில் இருக்கிற அழுத்தங்களை பற்றி சொல்லுகின்ற இடம். வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய குருவின் பார்வை நம்ம வேலையில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும், மேன்மைப்படும், வளர்ச்சி அடையும். 12வது வீட்டில் ராகுவை குரு பார்க்கறதுனால ராகுவினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் வெகுவாக குறையும். கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருந்தாலும் அதை சரி செய்கின்ற வகை வருமானத்தை ஈட்டி தருகின்ற ஒரு காரியத்தை குரு பகவான் செய்வார். ஆகவே மொத்தத்தில் மீன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய நடவடிக்கைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாக மீன ராசியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் முக்கியமான காரணம் அவர்களாகவே இருப்பார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாகவும் இருக்கும், பலவீனமாகவும் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா, தேவையில்லாத அகலக்கால் வைக்கிறது, அதிக பிரசங்கித்தனம் இதெல்லாம் விட்டுட்டாங்கன்னா பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கலாம். நல்ல விசுவா வசு ஆண்டு அவர்களுக்கு ஓரளவிற்கு நன்மையை தருகின்ற அமைப்பில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
KadavulArulTVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArulTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.